இங்கே இருக்க பத்து ஊருக்கு வந்து தாய் கிராமம் பெரு பெருவளப்பூர் பிர்கான் பேர். இங்கே இருக்க மக்கள்லாம் இங்கே இருக்க ஸ்கூலுக்கு, பேங்க்குக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் இந்த ரோட்டை கடந்து தான் வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தலைவர் கலைஞர் ஆட்சி இருந்தபோது தரைப்பாலம் போட்டு கொடுத்தாரு. அதுக்கு பிறகு கடந்த மழையில் வந்து பாலம் வந்து சேதாரம் ஆயிடுச்சு. குழந்தைங்க பள்ளி பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு வரவங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, ஸ்கூலுக்கு வரவங்க இவங்கெல்லாம் வந்து வ வர முடியாமல் கஷ்டப்பட்டாங்க. இப்போ தலைவர் ஆட்சி வந்த பிறகு ரெண்டரை கோடி ரூபா மதிப்பீட்டில் நபார்டோட உதவியோட எங்கள் ஊருக்கு மிகப்பெரிய மூன்று கண் பாலம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் விவசாயிகள், பள்ளி குழந்தைகள், மருத்துவமனைக்கு வரக்கூடியவங்க, விவசாயிகள் எல்லாரும் வந்து இதில் பயன்படுறாங்க. இதனால் இந்த பெரு தாய் கிராமமான பெருவளப்பூருக்கு பெருவளப்பூருக்கு உள்ளடங்கிய பிர்காவுக்கு உள்ளடங்கிய எல்லா கிராமத்து மக்களும் இங்கே வந்து சேர்றாங்க. எங்கள் ஊருக்கு பல கட்டடங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்கூலு, ஏழு டேங்கு, ஏழு கிணறு, ஆஸ்பத்திரி, மாட்டாஸ்பத்திரி, கால்நடை மருத்துவம், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு, சந்துகள் தூரம் சிமெண்ட் சாலைகள் அமைச்சு கொடுத்தாங்க. இந்த ரோடு வந்து பாடாலூர்லேருந்து லால்குடி வரைக்கும் போகுதுங்க. இந்த சைடு பத்து கிராமம் இருக்குது, இந்த சைடு பத்து கிராமம் இருக்குது. இந்த இருபது கிராம மக்களும் பாடாலூரோ லால்குடியோ போகணும்னா இந்த ரோட்டை கடந்து தான் போகணும். இந்த ரோடு பாலம் சேதம் அடைஞ்சதுனால ஒரு எட்டு கிலோமீட்டர் சுற்றி அங்கே புள்ளம்பாடி ரோடு வழியாக போனாங்க, இல்லை என்ஹெச் வழியாக போகிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ இந்த ரோடு போட்டதுனால நெடுங்கூர், நெய்க்குளம், பாடாலூர், ஊட்டத்தூர், நம்புக்குறிச்சி, தரணிப்பாளையம் இந்த கிராம மக்கள் எல்லாம் பெருவளப்பூர் பேங்க்குக்கும் ஆஸ்பத்திரிக்கும் ப பள்ளிக்கூடத்துக்கும் வந்துட்டு போகிறாங்க, கால்நடை மருத்துவத்துக்கும் வந்துட்டு போகிறாங்க. இங்கே இருக்க டிரான்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இது வழியாக தான் போகுது, இன்டீரியர் வழியாக தான் போகுது. இங்கே இருக்க குவாரிஸ்லேருந்து பெரிய டவுனுக்கு போகக்கூடிய பஞ்சு மூட்டை ஏற்றி போகிறது, சோள மூட்டைகள் ஏற்றி போகிறது, சிமெண்ட் மூட்டைகள் ஏற்றி போகிறது, இது போன்ற எல்லா கனரக வாகனங்கள், பள்ளி வாகனங்கள், இது அரசு பேருந்துகள் எல்லாமே இந்த ரோடு வழியாக தான் போகுது. இந்த தரைப்பாலம் சேதம் அடைஞ்சதுனால நாங்கள் சுற்றி பத்து கிலோமீட்டர் போகிற போகிற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இந்த பாலம் கட்டி கொடுத்து எங்கள் கிராமத்திற்கு மிகப்பெரிய நன்மை சேர்த்திருக்கு. அமைத்து கொடுத்த கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இந்த பாலத்திற்கு ஏற்பாடு செய்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கே என் அருண் அருண் நேரு அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.